கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக எம்.ஜி.ஆர். இளைஞரணி அலுவலகத்தை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் தேர்தல் பணிகளில் அதிமுக தொண்டர்கள் சுறுசுறுப்புடன் மேற்கொண்டு வருகின்றனர். தொண்டர்களின் ஆர்வத்திற்கு ஏற்ப தேர்தல் பணிகளை வேகப்படுத்தும் விதமாக கோவை மாவட்ட அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் புதிதாக அமைக்கப்பட்ட கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக எம்.ஜி.ஆர். இளைஞரணி அலுவலகத்தை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பெயர் பலகையும் திறந்து புரட்சித் தலைவர் மாண்புமிகு எம்.ஜி.ஆர். மற்றும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா ஆகியோரது திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செய்தார். மேலும் புறநகர் தெற்கு மாவட்ட கழக எம்.ஜி.ஆர். இளைஞர் அணி செயலாளர் தம்பி என்ற கே டி ராஜ்குமாரை அலுவலக இருக்கையில் அமர வைத்து அழகு பார்த்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன், கழக அமைப்பு செயலாளரும் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினருமான தாமோதரன், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக எம்.ஜி.ஆர். இளைஞரணி செயலாளர் தம்பி என்ற கே டி ராஜ்குமார், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக இணை செயலாளர் மணிமேகலை, வெள்ளலூர் பேரூராட்சி தலைவர் மருதாச்சலம், மதுக்கரை நகராட்சி கழக செயலாளர் சண்முகராஜா உள்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.